வணக்கம். பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் 2018ஆம் ஆண்டு பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க சுகாதாரத்துறை இயக்குனர் அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளார். ஆனால் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே உடனடியாக பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்க மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் சங்கத்தை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
மாவட்ட தலைவர் மதிப்புக்குரிய ஐயா. அடுத்தபடியாக நமது தமிழ்நாடு பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் மாது.
தமிழ்நாடு பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய தோழர் அண்ணல் பிரபு அவர்களுக்கும் மாநில தலைமை.